ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சண்டே எடுத்தது. சண்டே திண்டுக்கல்ல டான்ஸ் ஸ்டுடியோ ஒன்று ஓப்பனிங் ஃபங்க்ஷன் இருந்தது. அதுக்கு என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. காலையில் பத்து டு பதினொன்று ஃபங்க்ஷன். அதனால் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டேன். ஓப்பனிங் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு எங்கள் ரோட்டரி கிளப்பில் செப்டம்பர் மாதம் ஹெச்பிவி வேக்சினேஷன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். அந்த டைமில் வேக்சின் எடுத்துக்கிட்டவங்க இப்போ வந்து வேக்சின் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டை முடிச்சுட்டு அக்கா, தம்பி, மீனா எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து மதுரைக்கு போயிருந்தேன். மதுரையில் லக்ஷ்மி போட்டிக் எக்ஸ்போ நடந்துட்டு இருந்தது. ஸோ அந்த எக்ஸ்போக்காக தான் போயிருந்தோம். அக்கா தான் எக்ஸ்போ போகணும் போகணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அக்கா கூட போயிட்டு நானும் எல்லாத்தையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு சாரீ மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். எனக்கு வந்து சாரீ எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நீங்கள் எக்ஸ்போ விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மதியம் லஞ்சு மதுரையிலேயே சாப்பிட்டுட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து திண்டுக்கல் ரீச் ஆகிட்டோம். கமல் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கமல் கூட சேர்ந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன். தம்பி அக்காவை வீட்டில் விட்டுட்டு அவனும் கிளம்பிட்டான். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.